Marutham வணக்கம். பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி நம்ம டயனா கார்டனுக்கு வந்திருக்கிறோங்க. வாழை இது நம்ம விட்டுட்டோங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்ம அதில் கொண்டு வர மாதிரி இல்லை, அதனால் அப்படியே விட்டுட்டோம். அங்கே பார்த்தி ஒரு கொலை வந்து பழுத்து அதை வெட்டி போகணும். நான் போகும்போது வேணால் காமிக்கிறேங்க. பார்த்து நம்ம இன்றைக்கி நம்ம கொய்யா செடி தான் முக்கியமாக பார்க்க வந்தோம். கொய்யா செடியில் பார்த்தீங்கன்னா இதை பாருங்கள், நமக்கு ஒரு பழம் வந்து நல்லா பெருசாக்கி வந்திருக்குதுங்க. இதோ ஒரு பழம் வந்திருக்கு. இதை பாருங்கள், ஃபஸ்ட்டு பறிப்பு கொய்யால இது சேர்ந்து வந்திருக்குது. இது எப்படியா இருக்குதுன்னு தெரில, அப்புறம் ஒரு நாள் தான் பார்க்கணும். அங்கே உள்ளார ஒன்று இருக்குது. ஸோ நிறையா கொய்யா வந்திருக்குதுங்க. கொய்யா செடி நிறையா இதுவாக இருக்குது. ஆனால் இலையெல்லாம் தண்ணி நிறையா நின்னதுனால இலையெல்லாம் ரொம்ப பழுத்தா மாதிரி காமிக்குதுங்க, தண்ணி நின்னதுனால தான். இதில் பார்த்தீங்கன்னா இங்கே காயெல்லாம் காணோம். எல்லாம் அணில் ஏதாவது எடுத்துன்னு போய் சாப்பிட்டு போயிடுச்சா என்னான்னு தெரியல. இதோ ஒன்று இருக்குது இல்லையா, அது இலையா? அது இலை எடுத்துகிட்டு போயிட்டுருக்குது. நம்ம நெல்லிக்காய் செடி நல்லா வளர்ந்துருக்குதுங்க. நல்லா அது மாட்டுன்னு வளருது. எந்த விதமான தண்ணி கிண்ணி எதுவும் ஊற்றலைனா கூட அது மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அழகாக வளர்ந்துட்டுருக்கு. அதை பாருங்கள். ஸோ அது கீழே இருக்கிறத மட்டும் நம்ம வெட்டி விட்டோம்னா போதும். மித்ததுல இதெல்லாம் நல்லா வளர்ந்துட்டு இருக்குது பாருங்கள். ஒன்றும் மெயின்டெனன்ஸ்லாம் எதுவும் கிடையாது. நம்ம எக்ஸ்ட்ரா எதுவும் பார்த்துக்கிறது இல்லை. ஆனால் வரத்து வரட்டும் அப்படின்ற மாதிரி தான் போய்கிட்டு இருக்கோம். சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம இந்த ரெண்டு பழத்தை மட்டும் அப்படியே பறிச்சின்னு போயிட்டோம்னா நம்ம வீட்டில் நம்ம போய் உட்காந்து சாப்பிட்லாம். இதுதான் நம்மளுடைய முதல் அறுவடை, ஃபஸ்ட்டு அறுவடை இதுவாக தான் இருக்கும். இது இல்லை அங்கே தான் கொஞ்சம் பார்த்தேன். அது எனக்கு அந்த பக்கம் போனால் தான் நம்ம எடுக்க முடியும். சரி வாங்க, நம்ம நான் இது காமிச்சிட்டு அதுக்கப்புறம் அடுத்த இது காமிக்கிறேன். அந்த வாழை கொலை தள்ளி இருக்குது, அதை வெட்டிடலாம் அப்படின்ட்டு மாதிரி இருக்கும். இதை பாருங்கள், இதை சாப்பிட்டு போட்டு போயிருக்குதுங்க. இங்கெல்லாம் நல்லா பழுத்துருக்குது. பழுத்ததை ஏதோ ஒரு அணில் ஏதோ ஒன்று கடிச்சிட்டு சாப்பிட்டு போயிருக்கு. நல்லா பெருசா இல்லையான்னு தெரில, அதான் நான் கடிச்சிட்டு சாப்பிட்டு போயிருக்கு.
இது என்ன இது? இது பழுத்துடுச்சா இல்லை எதுனா வெட்டிடலாமா என்னன்னு தெரியல. இப்போ நம்ம அண்ணனை கூட்டின்னு வந்து தான் காமிக்கணும். வெட்டிடலாம் பாருன்னா அது வச்சு தான் வெட்டணும். ஸோ இங்கே நிறைய பழம் அதை பாருங்கள், இது பாருங்கள், இதுவும் எல்லாம் பழுத்துடுச்சு போலங்க, எல்லாம் முத்திட்டுக்குது. அந்த நுனியில் இருக்கிறதெல்லாம் கீழே கொட்டிடுச்சு. இதெல்லாம் பார்த்து வெட்டிடணும், ரெண்டுத்தையும் வெட்டிடணும். ஸோ அந்த மரம் இது விட்டுடுச்சு, கொலை தள்ளிடுச்சு. அங்கே அந்த மரம் அது தெரியுதுங்களா? பாருங்க, ஜூம் பண்ணி காட்டுறேன். அந்த சைடு இருக்க மரம் வந்து பழுத்துடுச்சு. மாங்காய் மரம் இது வரத்துக்கு இன்னும் ஒரு 5 வருஷமாக தான் ஆகுங்க. இது இன்னும் நல்லா பெருசாக வரத்துக்கு ஒரு 5 வருஷம் ஆகும். அது வரைக்கும் வாழை அப்படியே போயினே இருக்க வேண்டியது தான். எலுமிச்சை மரத்தில் அன்றைக்கி நாங்கள் பார்த்தோங்க, 2 எலுமிச்சை மரம் வந்து இருந்துச்சு கீழே. சும்மா நட்டு விட்டோங்க நாங்கள், டைம் பாஸ் ஆகலன்னு சொல்லிட்டு ஒரு நாள் கரும்பு சாப்பிட்டு ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி சும்மா நட்டு விட்டோம். பார்த்தா இது பாருங்களேன் எப்படி வந்திருக்குதுன்னு. இந்த பொங்கலுக்கு தான் வெட்டிடணும், இதை வெட்டணும். இதுவும் சும்மா நாங்கள் நட்டு விட்டோங்க, பூ சூப்பராக வந்துகிட்ருக்கு. அது மண் இது வாங்கின்னு இருக்குது. அதை பாருங்கள், எலுமிச்சை மரத்தில் இதெல்லாம் காய்க்கவே இல்லைன்னு ரொம்ப கஷ்டப்பட்டேன். கடைசியில் பார்த்தா பாருங்கள், அது நமக்கு ஒரு 2 பழம் இருக்குது பாருங்கள். தெரியுதான்னு தெரியல. இங்கே ஒரு 2 பழம், இங்கே ஒரு 2 பழம் இருக்குது. அது பறிக்கணும். இது உள்ளார ஏதோ வேறு ஏதோ ஒரு புல் மாதிரி ஏதோ ஒன்று வளர்ந்துருக்குது. இதை தான் வெட்டணும். இது வெட்டி விட்டோம்னா நமக்கு இந்த செடி கொஞ்சம் நல்லா இதுவாகும். மழை ஈரம் காயணும், தரையோட ஈரம் காயணும். இதுவும் கொத்துற மாதிரியே இல்லை. ஓ, இதுவும் கொலை தள்ளிட்டுக்குதுங்க. இதை பாருங்க, இதுவும் கொலை தள்ளிடுச்சு, இதுவும் கொலை தள்ளிடுச்சு. நம்ம இந்த ரகம் தாங்க நம்ம வீட்லேயும் வச்சுருக்கோம். நான் காமிக்கிறேன் பாருங்கள். சரி, இந்த ஹைட்டு தான் வரும், அதனால் நம்ம ரொம்ப கவலைப்பட தேவையில்ல அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் இதை வச்சுருக்கேன். பாருங்கள், இதெல்லாம் ஏன் அந்த மாதிரி ரொம்ப இதான் சத்து பத்தலையா என்னன்னு தெரில. இதெல்லாம் இன்னும் அந்தளவுக்கு திடமாக வரல. இந்த ஒரு இதை பாருங்கள், இதில் வந்து இதுதான் நான் சொன்னேன், இது முத்திடுச்சு. இப்போ இதை வந்து வெட்டிட்டு போகணும். நாம கத்தி கொண்டு வந்து இதில் இதெல்லாம் வெட்டிட்டு போயிட்டோம்னா நம்ம கடையில் வச்சு விற்றுக்கலாம். சும்மா அப்படியே விற்கிறதுன்னு விற்றுக்கலாம், அவ்வளோதாங்க.
ஸோ உள்ளாரெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட அங்கே கூட சிலதெல்லாம் வந்து இதுவாக இருக்குது, முத்தி இருக்குது. இப்போ அது எல்லாத்தையும் உள்ளார ஒரு ரவுண்டு போய் வெட்டின்னு வரணுங்க. என்னெல்லாம் வெட்டலான்னு சொல்லிட்டு பார்த்து வெட்டின்னு வரணும். இதுதான் நமக்கு சுத்தமாக இதுவாகவே இல்லை, காயே கொடுக்கல, அது மானு இருக்குது. சரி இருக்கட்டும் சார், அப்படியே இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னாங்க. இது உள்ள ஒரு கூடு கட்டியிருக்கு பாருங்கள். இது ஆக்சுவலாக எலி வந்து கூடு கட்டி வச்சுருக்குதுங்க. எலி வேறு ஏதோ கூடு கட்டி எலி வந்து தங்கிட்டு இருந்துச்சா என்னன்னு தெரியல. அன்றைக்கி நாங்கள் சும்மா உழுக்கலான்னு சொல்லிட்டு உழுக்கணும், உலுக்கி பார்த்தா உள்ளே வந்து ஒரு எலி குச்சி ஓடிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு அதை அப்படியே விட்டுட்டோம். எதுவும் பண்ண வேணாம் சார் நாங்கள் சரின்னு சொல்லிட்டு அதை அப்படியே விட்டுட்டோம். அவ்வளோதாங்க நம்ம ரிவ்யூ. இங்கே வந்து ஃபுல்லாக வெங்கல் புயல் வந்தப்போ இங்கெல்லாம் ஃபுல்லாக தண்ணி தாங்க, எல்லாமே தண்ணியாக தான் இருந்துச்சு. இன்னும் இதை பாருங்க, இன்னும் ஈரமாக தான் இருக்குது. கால் வச்சு அப்படியே அமுங்குது. இது இன்னும் ஒரு வாரமாவது போகணுங்க. ஒரு வாரமாவது போச்சுன்னா தான் இதை வந்து நம்ம கொத்தி வேறு ஏதாவது போடலாமா அப்படின்னு யோசிச்சுட்ருக்கேன். ஒரு நேரத்துக்கு போடலான்னு இருக்குது, ஒரு நேரத்துக்கு எதுக்கு அதை செலவு பண்ணிக்கிட்டு அப்படின்ற மாதிரி இருக்குது. கத்திரிக்காய் வாங்கி வந்து வச்சோம்னா நல்லாயிருக்கும். கத்திரிக்காய் செம்மையாக போகும். சரிங்க, அவ்வளோதாங்க.